என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதை பற்றி அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, நேற்று மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் விசாரணை என்ற பெயரில் அழைச்சிட்டு போய் தினேஷ்குமார் என்ற இளைஞரை அடித்து படுகொலை செய்து விட்டு அந்த பையன் கம்மாய்க்கில் விழுந்து செத்தான், கால்வாய்க்கில் விழுந்து செத்தான், சேத்துல விழுந்து செத்தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு காவல்துறை தரப்புலேருந்து ஊடகம் வாயிலாக வந்து பரப்பிட்டு வராங்க. இன்றைக்கி அந்த காவல் ஆய்வாளரம்மா, அதாவது ஷீலாமா இருக்காங்கன்னா ஃப்ளவர் ஷீலாம்மா, காவல் ஆய்வாளரம்மாவை பணியிட மாற்றம் வந்து செஞ்சுருக்காங்களாம். அதாவது ஆயுதப்படைக்கு வந்து மாற்றிருக்காங்களாம். ஏன்னா அங்கே போய் யாரையாவது ஒரு ஆளை கொல்லணும்ல. இந்த அம்மா மீது பல்வேறு அலிகேஷன் விஷயம் வந்து சொல்கிறாங்க. இந்த அம்மா இங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கி எங்கே பேசிக்கிட்டு இருந்த வழக்கறிஞர் மற்றவங்களாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து நம்ம கேள்விப்பட்டோம். அதே போல் வழக்கறிஞர் போனால் கூட மதிக்க கூட மாட்டாங்களா அந்த அம்மா வந்து, அந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க. இதில் எங்களுக்கு பல்வேறு கேள்விகள் வந்து இருக்குது, பல்வேறு சந்தேகங்கள் இருக்குது. அதை தான் இந்த காணொலி வாயிலாக வந்து வைக்க போகிறேன். இதை கண்டித்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றது. இதில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த தலைவர் மட்டும் இல்லாமல் இடதுசாரி வலதுசாரி சொல்லக்கூடிய ஏனைய கட்சிகள், அதாவது இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த சாதி ஒழிப்பு பேசுகிறவங்க, அதே போல் நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி, அதே மாதிரி தமிழ் மொழி கட்சிகள், இதுலேருந்து பல்வேறெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு அங்கே சில அரசியல் வந்து செஞ்சாங்க. அதாவது செத்த அளவில் சில விஷயங்கள் எதை பேசணும் எதை பேசணும்னு தெரியாமல் சில விஷயங்கள் வந்து பேசி, அதாவது மேலூரில் இப்போ ரீசெண்டாக ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நடத்தினாங்க இல்லையா, அந்த விஷயத்தை இங்கே மிங்கிள் பண்ணி பேசினார். அதாவது அந்த மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கு ராஜான்ற ஒரு நபர் எந்த அளவுக்கு வன்மத்தோட பேசினார், அதையும் திருமாறன்ஜி அண்ணனும் அந்த மாதிரி பேசினார். ஏன்னா அவர் விடுதலை சிறுத்தை கட்சியை தாக்கி அந்த இடத்துல அந்த மேலூரில் பேசிட்டாங்க, அதை இங்கே மென்ஷன் பண்ணி பேசியிருந்தார். அதற்கு சரியான பதிலை வந்து கவிக்குமார்ன்ற அண்ணன் வந்து அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர், ஒரு சமூக ஒற்றுமை வேணும்னு எல்லா சமூகத்தோடையும் பரவக்கூடியார். அவர் அதே அந்த ஆர்ப்பாட்டத்தில் வச்சு ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தாரு. அதை இங்கே வந்து பேசுறதுக்கான வேலை இல்லை. யார் அவர் பேசினா அவரை பற்றி ஏன் நீங்கள் சட்டப்படி நடவடிக்கைகள் நல்லா விளங்குற விதமாக புரிகிற விதமாக சொன்னார். இதை கேட்காம அங்கே இருக்க விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்த பொறுப்பாளர் வெளில வந்து போயிட்டார். என்ன நடந்துச்சு அப்படின்ற பற்றி தான் இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன் சொல்லக்கூடிய இந்த கட்சிகள், இந்த தோழமைகள், இந்த கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, இந்த தமிழ் புலிகள், அந்த பொறுப்பாளர்கள்லாம் தொடர்ந்து நம்ம சமூகத்தை உளவியல் ரீதியாக எந்த அளவுக்கு கொண்டு வராங்க, ஒரு இளவு விழுந்துருச்சு அப்படின்னா அதில் என்னென்ன அவங்க அரசியல் செய்கிறாங்க அப்படின்ற பற்றி தான் விரிவாக வந்து இந்த வந்து காணொலி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நம்ம மக்களும் சில விஷயங்கள் சிந்திக்கணுக்காண்டியது. ஏன்னா இன்றைக்கி நடந்த நிகழ்வு அப்படி எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிருச்சு. என்ன விஷயத்துக்காக இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதை தவிர்த்து விட்டு இன்றைக்கி யாரோட ஆட்சி நடக்குது, முதலமைச்சர் அங்கே கண்டிக்கலை. அது இன்றைக்கி எடப்பாடி ஆட்சியாகவே இருந்தால் எடப்பாடியை கண்டிக்கணும். இன்றைக்கி யாரோட ஆட்சி இருக்குது அவங்கள கண்டிக்கணும். தொடர்ந்து உங்களோட ஆட்சியில் இது போன்ற தென் மாவட்டங்களில் படுகொலை நடக்குது, இந்த போன்ற லாக்அவுட் நடக்குது, அவங்கள கண்டிக்கலை.
மாவட்ட தலைவர், அதாவது இந்த இன்னைக்கு கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை கண்டிக்கலை, இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏவை கண்டிக்கலை, எம்பியை கண்டிக்கலை, மூர்த்தி அவர்களை கண்டிக்கலை. ஏன்னா இவங்கெல்லாம் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க, அவங்களெல்லாம் கண்டிக்கலை. அங்கே என்ன பேசுகிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தூண்டுதல் பேரில் அவங்களோட என்னமோ சொல்லியெல்லாம் சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு எனக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரில. சரி, இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். நீண்ட நெடிய காணொலியாக கூட இருக்கும். சரி, முதலாவது வந்துடுவோம். அதாவது யாகப்பா நகரை சார்ந்த தினேஷ்குமார் என்ற இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை என்ற பேரில் காலைல 4 மணிக்கு அவங்களோட வீட்டுக்கு வந்து போயிருந்திருக்காங்க. போய் விசாரணைக்கு வந்து கூட்டு அந்த பையன் மட்டும் இல்லாமல் கூட 2 பேரையும் சேர்த்து மொத்தம் 3 பேரை வந்து விசாரணைக்கு வந்து காவல்துறை வந்து யார், நம்ம ஆய்வாளர் அம்மா ஃப்ளவர் ஷீலான்ற காவல் ஆய்வாளர் அம்மாவும் அப்புறம் நாகராஜ்ன்ற ஒரு காவல்துறை அதிகாரியும் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 4 மணிக்கு விசாரணைக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்களாம். வரும்போதே இடையில வந்து இவர் வந்து ஏதோ ஒன்றுட்டு தப்பிச்சு ஓடிட்டாராம். ஓடும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குளத்துல மூழ்கிய விழுந்தே செத்துட்டோம் அப்படின்னு வந்து செய்தி வந்து உலா வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள், அதாவது பத்திரிகை துறை என்பது 4வது தூணுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையான விஷயத்தை கொண்டு போகணும். ஒன்று பாதிக்கப்பட்டவங்க இடத்துல இருந்து கேட்கணும், என்ன நடந்துச்சுன்னு கேட்கணும். ஒரு பக்கம் காவல்துறை தரப்புலேருந்து கேட்கணும். எதுவுமே இல்லாமல் ஒரு தலைபட்சமாக காவல்துறை என்ன சொல்லுதோ அந்த விஷயத்தை மட்டுமே ஊடகங்களில் பப்ளிசிட்டி பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு அதை அந்த விஷயத்தை எப்படி சொல்கிறேன்னு தெரியல, ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு. சில விஷயங்கள் ஊடகங்கள் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களை நோண்டி நோண்டி கேள்வி கேட்குறீங்களா, ஒன்று அந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட இருக்கு, யார்ட்டே கேட்கணும். சரிங்க, எத்தனை மணிக்கு விசாரணைக்கு கூட்டு போனீங்க, எத்தனை மணிக்கு நடந்துச்சு, குளத்துக்குள்ள விழுந்தோம்னு சொல்கிறீங்க, அதுக்கான ஏதாவது ஃபுட்டேஜ் வந்து இது வரைக்கும் வீடியோ ஃபுட்டேஜ் காமிச்சிருக்காங்களா ஊடகத்துறையில்? அதாவது எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. முதல் கேள்வி என்னன்னு தெரியுமா? இந்த பையனை விசாரணை கூட்டு வரும்போது இந்த பையன் மட்டும் தப்பிச்சு ஓடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓடும்போது காவல்துறை அவன் ஓடுறான்னு ஏதாவது வந்து ஃபுட்டேஜ் எதுவும் எடுத்துருக்க? இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, என்ன எதுவும் எடுத்தாங்களா? சரி, அந்த பையன் 500 மீட்டர் டிஃபரன்ஸ்லேருந்து ஓடுறான் அப்படின்னாலும் இந்த பக்கத்து தான் ஓடுறான்னு காவல்துறைக்கு எப்படி தெரியும்? இருட்டா இருந்தால் எப்படி தெரியும்? இந்த குளத்துக்குள்ள தான் விழுந்தேன்னு காவல்துறைக்கு எப்படி தெரியும்? சரியா, பாயிண்ட் நம்பர் 1. இரண்டாவது கேள்வி, அதாவது அந்த பையன் குளத்துக்குள்ள விழுந்தோம்னு சொன்னீங்க, குளத்துக்குள்ள விழுந்து ஒன்று செத்து மிதந்து இருக்கணும். மிதந்ததுக்கான ஃபோட்டோ வீடியோ ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்குதா? காவல்துறை தரப்புலேருந்து ஊடகத்துக்கு எதுவும் கொடுத்தாங்களா? சும்மா போய் கம்மாயா காட்டுறீங்க, வாய்க்காலா காட்டுறீங்க, அந்த குளத்தை காட்டுறீங்க. இந்த ஊடகம் அந்த விழுந்து மிதந்ததோ இல்லை அந்த வதக்கில் கிடந்ததோ ஏதாவது ஃபுட்டேஜ் வந்து ஊடகங்கள் வெளியிட்டீங்களா? அப்போ இதுலேருந்தே நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு தெரியுதா? காவல்துறைக்கு என்ன வேலை செய்கிறீங்கன்னு தெரியுதா ஊடகம்? சரிங்களா, நாங்களும் ஒரு சோசியல் மீடியா வச்சு நடத்துகிறோம். ப்ராக்டிக்கலாக சில விஷயம் யோசிங்க, எந்த விஷயத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு. உங்களோட டிஆர்பிக்காண்டி என்ன ஒரு தவறான விஷயத்தை கொண்டு போகணும். அங்கே நடந்தது லாக்அப் டெத்துன்றது நாங்கள் அப்பட்டமாக தெரியுது. சரி, அந்த பையன் வந்து சேத்துக்குள்ள விழுந்தான் அப்படின்னு சொன்னால் காலில் சகதி, அதாவது கெண்டைக்காலு கீழே வந்து சகதி பூசப்பட்டா சொல்லு. அப்போ உள்ளங்காலில் சகதி இல்லை, உள்ளங்கால் ஃபுல்லாகவே அந்த கால், அதாவது கெண்டைக்காலு கீழே அந்த மணிக்கட்டு கீழே வந்து சகதியே இல்லை அப்படிங்கிறாங்க. அது எப்படி? ஓடுன பையன் சகதிக்குள்ள விழுந்திருப்பேன், அட்லீஸ்ட் கெண்டைக்காலு கீழே வரைக்கும் சகதி ஃபுல்லாகவே அப்படி இருந்திருக்கணும்ல, அது இல்லை. ஏன்னா இது பார்த்தவங்க சொன்னதன் அடிப்படையில் இந்த கருத்தை சொல்கிறேன், அந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன். சரி, அந்த பையன் தண்ணிக்குள்ள விழுந்து செத்தானோ இல்லை காவாய்க்குள்ள விழுந்து செத்தானோ, அந்த செத்து மிதக்கிற ஃபோட்டோ அண்ட் வீடியோ ஃபுட்டேஜ் எது இருக்குதா? ஊடகங்களை காமிச்சாங்களா?
ஊடகங்கள் வந்து சிந்திக்கணும். ஏன்னா நீங்கள் பத்திரிகை தூண் என்பது நாலாவது தூண் சொல்லப்படுது. நல்ல விஷயத்தை கொண்டு போகணும், உண்மையான விஷயத்தை நேர்மையாக நீதியோட்ட கொண்டு போகணும், சரிங்களா? அப்போ அந்த ஃபுட்டேஜ் எது இருக்கா? சரி, அந்த பையன் சகதிகள் தான் விழுந்தான்றதுக்கான என்ன ஆதாரம் இருக்குது? என்ன ஆதாரத்தை காவல்துறை உங்கள்கிட்ட காமிச்சிருக்காங்க? சரியா? அப்போ இதுலேருந்தே தெரியுது, ஒன்று அந்த பையன் ஓடணும்னு சொல்கிறாங்க, ஓடி இந்த பையன் விழுந்த ஃபுட்டேஜ் ஒன்று காவல்துறை எடுத்துருக்காங்க. ஏன்னா ஷீலாமா வந்து ஓட முடியாது, ஒரு பெண்மணி. அந்த நாகராஜன்ற காவலர் இருந்திருப்பார்ல, அவன் ஓடும்போது கண்டிப்பாக அவர் ஃபோன் இருந்திருக்கும், அந்த ஓடுறான்னு ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் இல்லை, இந்த பக்கத்து ஒன்று அந்த பக்கத்து ஒன்று ஏதாவது ஃபுட்டேஜ், சரி செத்து மிதந்தேன் செத்து கிடந்தேன் ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ், வீடியோ ஃபுட்டேஜா ஃபோட்டோ ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு பொய்யை சொல்லலாம், சரிங்களா? ஆனால் அது பொருந்துற மாதிரி சொல்லணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறீங்க இந்த பொய்யுங்கிறது. இந்த ஊடகத்தில் தான் நான் அந்த வீடியோ வந்து பார்த்தேன். அதாவது என்ன, குளத்தை காட்டுறாங்க, அந்த பாடியை காட்டுறாங்க. ஆனால் அந்த குளத்துக்குள்ள மிதந்ததாவோ அந்த விழுந்து கிடந்ததாவோ, இன்னைக்கு பாடி வந்து தூக்க போகிறாங்க அப்படின்னா ஆம்புலன்ஸ்லேருந்து போயிருப்பாங்கல்ல, போகிறதுக்கு முன்னாடி அந்த பாடி அங்கே மிதக்குதுன்னு ஏதாவது ஃபோட்டோ இருக்கா, வீடியோ இருக்கா? ஆம்புலன்ஸ் தூக்க போனாங்க, இல்லை இல்லை, தூக்கி அந்த போட்டதுக்கான ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அப்பட்டமாக காவல்துறை விசாரணை என்ற பேரில் அழைச்சிட்டு போய் படுகொலை செஞ்சுட்டான்றது அப்பட்டமாக தெரியுது. இதே அண்ணா நகர் காவல் நிலையத்தில் நான் அந்த ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன். இதே ஒரு 2 காவல்துறை அதிகாரி எஸ்ஏ சாரை வந்து பார்த்துருக்கோம், நேர்மையாக இருக்கக்கூடியார்கள். ஏன்னா எனக்கு நடந்த ஒரு நிகழ்வு சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அந்த காவல்துறை அதிகாரி அம்மா ஷீலா அம்மா வந்து சாதி வெறி பிடிச்சவங்க அப்படி இப்படி இருந்துட்டோம். இந்த காவல்துறை எல்லாருமே சாதி வெறி பிடிச்சாலாம் கிடையாது, யாராவது ஒரு சில பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அதை அவங்கள நம்ம மாற்ற முடியாது. அது அவங்களா பார்த்து, அது மனநோய், அவங்களா பார்த்து திருந்தினா தான். எனக்கு ஒரு சம்பவம் நடந்ததை நான் அதில் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். அதாவது என் மீது ஒருத்தர் வந்து போலியான ஒரு பெட்டிஷன் வந்து கொடுக்குறாரு, என் மேலே எஃப்ஐஆர் போட்டே ஆகணும்னு காவல்துறை, அதாவது அண்ணா நகர் காவல் நிலையத்தில் என் மேலே வந்து ஒரு வழக்கு வந்து தொடுக்கிறார். சமூக வலைத்தளங்களில் என்னை அவதூறு பரப்பிட்டேன், என்னை அசிங்கமாக பேசிட்டான் அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. எனக்கு உனக்கு தொடர்பு கொண்டு போகிறாங்க, நாங்கள் போகிறோம். இதில் என் மேலே வழக்கு கொடுத்த யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தை சார்ந்த ஒரு நபர். இந்த வழக்கை விசாரிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி, சரிங்களா? அன்னைக்கு அந்த காவல் அதிகாரி நினச்சிருந்தால், இன்னைக்கு நான் சமூக வலைத்தளங்களில் எல்லா கருத்துக்களும் நம்ம வந்து பதிவு செய்கிறோம். அன்னைக்கு நினச்சிருந்தா ஒரே சாதியான ஓ சாதிக்காரன் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அந்தா உன் மேலே எஃப்ஐஆர் போடுறேன், போய் கோர்ட்டில் பார்த்துக்கங்கடா அப்படின்னு நினச்சிருந்தா அன்றைக்கி அந்த காவல்துறை அதிகாரி என்ன பண்ணியிருந்திருக்கலாம், என் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு நீ போய் கோர்ட்டில் பார்த்துக்கன்னு அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் சார் வந்து கூப்பிட்றாரு, நீங்கள் விசாரணைக்கு வாங்கன்றா, நான் போகிறோம். போயிட்டு இந்த மாதிரி இந்த பகுதியை சார்ந்தவர் உங்கள் மேலே ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு, உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காரு, என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கிறாரு. ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும் சார்ட்ட உட்காந்து நான் பேசுகிறேன். பேசும்போது சார் இந்த நிகழ்வு நடந்துச்சு, இந்த விஷயத்துக்காண்டி இதை நான் மேற்கோள் காட்டி பேசியிருக்கேன், இந்த ஃபுட்டேஜை பாருங்கள், இன்ன வரைக்கும் நான் வீடியோ நீக்கலை, எதுவும் இது பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஃபுட்டேஜை நான் போட்டு காட்டுறேன் சார்கிட்ட. இதில் பார்த்துட்டு அந்த காவல்துறை அதிகாரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இதில் எதுவுமே எஃப்ஐஆர் போகிற மாதிரி முகாந்திரமே இல்லையேப்பா அப்படின்றாங்க. தெரியுதுல சார், இதான் சார் பண்ணியிருக்கேன். இதை வந்து அவர் வேணுக்கும்னே என்ன அவதூறு வந்து பரப்புறாரு, அதனால் வந்து என் மேலே எந்த தவறுமே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா உங்கள் தரப்பு நியாயத்தை நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போங்க, நான் வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு என் தரப்பு நியாயத்தை எழுதி கொடுத்துட்டு வந்தேன். இதில் என் மேலே பொய் கேஸ் போட வந்தார் இல்லையா நம்ம சமூகத்தை சார்ந்த ஒரு யோக்கியன், அவர் என்ன பண்ணுறாரு, இவர் அந்த கேஸை போடலை, அந்த காவல்துறை அதிகாரி போடலை அப்படின்னு இவர் சாதி ரீதியாக நடைபெறாரு, ஒரு சில பக்கமாக நடைபெறாரு அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரி மீது இவர் வந்து என்னன்னா கோர்ட்டில் ஒரு ரெட்டை போடுறாரு, இந்த மாதிரி அவர் வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு. அப்போ அந்த வழக்கு இதுக்கே வரல, டிஸ்மிஸ் ஆயிருச்சு, எந்த முகாந்திரமே இல்லை அப்படின்னு. ஏன்னா நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோம், இது இன்ன வரைக்கும் அந்த ஃபுட்டேஜ் இருக்குன்னு காமிச்சு அது முகாந்திரமே இல்லாமல் டிஸ்மிஸ் ஆயிருச்சு. ஆனால் ரெட்டு போட்டிருக்காங்க. அப்போ எனக்கு வந்து இந்த அதிகாரம் இருக்குது, நான் கோர்ட்டுக்குள்ள இப்படி இருக்கேன்னா என்ன வரேன், இவரை பற்றி நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் யாரையாவது ஒரு ஆள் இவர் பிடிக்காத அளவு கொஞ்சம் வசதியான ஆளெல்லாம் எல்லார் மேலேயும் ஒரு பெட்டிஷனை போடுறதான், ஒரு வழக்கை போடுறதான். அப்படி சப்போஸ் எடுக்கலை அப்படின்னா ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கலை அப்படின்னா ரெட்டை போடுறதான். இந்த மாதிரி வேலையை வச்சுட்டு இருக்காங்களாம். அப்போ இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒரு சில பேர் வந்து செய்யக்கூடியது. அப்போ அந்த வழக்கு அவர் நினச்சிருந்தா ஒரு சாதிக்காரன் தானேப்பா எஃப்ஐஆர் போட்டு நீ அளவு போல நீங்கள் கோர்ட்டில் பார்த்துன்னு போயிருந்துருக்கலாமே. அப்போ நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்க, நல்ல மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இன்றைக்கி நானே நிறைய இடங்களில் போகிறேன், எத்தனையோ காவல்துறை அதிகாரிகளை பார்க்குறோம், அவங்க மாற்று சமூகமாக இருந்தாலும் அவங்களை அடையாளப்படுத்திக்கிறாங்க. நாம் பார்க்கும்போது பேசிக்கிறாங்க, பேசும்போது இப்படி நடக்க தம்பி பரவாயில்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு கூட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நல்லா நியூட்ரலாக கொண்டு போய் எத்தனோ இன்றைக்கி கான்ஸ்டபிள்லேருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து டிஎஸ்பிலேருந்து எத்தனை பேர் பாராட்டி இருக்காங்க நம்மளையெல்லாம். ஏன்னா அப்போ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அப்படி இப்படி நேர்மையான அதிகாரிகள் இருக்கக்கூடிய மத்தியில் இது போன்று சைக்கோத்தனமான இருக்கக்கூடிய ஒரு சில காவலர் இருக்கத்தான் செய்வாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சரியான முறையில் அவங்க மீது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து நம்ம வந்து ஒரு தாக்கல் செய்யணும், சரிங்களா? இவங்க வந்து எங்களுக்கு இந்த சந்தேகம், இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, எனக்கு இத்தனை சந்தேகம் இருக்குது அப்படின்றது இதை வந்து அவங்கள்ட்ட நம்ம வந்து நிரூபிக்கணும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, எந்த ஃபுட்டேஜுமே இல்லை, அவன் குளத்துக்குள்ளே விழுந்து செத்தான் மிதந்தான், எந்த ஃபுட்டேஜும் எதுவுமே இல்லை. எனக்கு தகவல் கொடுத்த அடிப்படையில் தம்பி சகதி அள்ளி காலில் அப்பியிருக்காங்கப்பா, உள்ளங்காலில் கிடையாது, கெண்டைக்கால கீழே அந்த மணிக்கட்டு கீழே சகதியே கிடையாது. அப்போ ஒரு மனுஷன் சேருக்குள்ளே கால் வைக்கிறான்னா அட்லீஸ்ட் கெண்டைக்கால கீழே அப்படியே சகதியாக இருக்கணும்ல, இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் அவனோட கையில் அடித்து வீங்கின ஏதோ ஒரு இடத்துல வச்சு கொடூரமான முறையில் அடிச்சிருக்காங்க. ஐயோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெறி, உங்களுக்கு மேலிடத்துலேருந்து பல ப்ரெஷர் இருந்துச்சுன்னா ஒன்று அவனை கைது செஞ்சுட்டு போய் நாங்கள் விசாரணை கொண்டு போனோம், பாத்ரூம் வந்து வலிக்க விழுத்துட்டான்னு கையை காலை ஒடிச்சு கூட அனுப்பு. இன்னைக்கு எத்தனையோ இடங்களில் பொய் வழக்குகள் காவல்துறை போடுது அப்படின்ற நம்ம அப்பட்டமாக வெளிமுறையாக நம்ம காமிச்சிருக்கோம். சோசியல் மீடியாவில் இதே வந்து தம்பி தீபக் பாண்டியன் நினைவு தினம் வரும்போது ஒருத்தன் தவறெல்லாம் வன்முறை தூண்டு விதமாக ஸ்டோரி போடுறான், ஸ்டேட்டஸ் போடுறேன் அப்படின்னு அவன் எல்லாத்தையும் கைது செஞ்சு அவன் மேலே என்னென்ன வழக்கெல்லாம் போட்டாங்க. 1 கிலோ 300 கிராமில் கஞ்சா வச்சிருந்தான். அதாவது நாங்கள் ரோந்து பணியில் எதிர்த்து இருக்கும்போது வழிப்பறி செய்த கொடூரமான ஆயுதங்களுடன் இத்தனை கிலோ கஞ்சா இருந்துச்சு அப்படின்ற ஒரு வழக்கை போகிறாங்க. அதுக்கு உதாரணம் சொன்னால் நம்ம தேவாட்டில் ஒரு தம்பி என்ன அவன் எதுக்குமே போன ஒரு அப்ராணி ஏதோ ஒரு ஸ்டேட்டஸை போட்டான், அவனை கொண்டே முதல்ல காவல்துறைக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன், ஒரு தாழ்மையான வேண்டும், அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, முதல் முறையாக முதல்ல ஒரு சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு தவறு செய்கிறேன் அப்படின்னா ஏன்னா அவன் கொலை பண்ணா அவனை தூக்கி உள்ளே ஓடுங்க, அவன் மேலே வழக்க போடுங்க, என்ன போட்டு புட்ட போடுங்க, பிரச்சனை கிடையாது. ஒரு சோசியல் மீடியா ஒரு தவறான கருத்துக்களை வந்து பதிவிடுறேன் அப்படின்னா முதல்ல ஒரு முறை வார்னிங் கொடுங்க அவனுக்கு. டேய் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இன்னொரு இப்படி பண்ணேன்னா உன் மேலே இந்த மாதிரி கேஸை போட்டுறேன்னு ஒரு மிரட்டலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் வீம்புக்கு பண்ணேன் அப்படின்னா நீங்கள் அவன் மேலே வழக்கை தொடருங்க. அதை விட எடுத்தோடனேயே அவன் மேலே கஞ்சா வழக்கு, வழிப்பறி வழக்கு, ஸ்னாப்பிங் வழக்குன்னு போட்டிங்கன்னா அப்போ அடுத்தடுத்து என்ன ஆகும்? எங்கேயாவது ஒரு இடத்துல திருட்டு நடக்கும். இவன் சம்மந்தம் இல்லாமல் இன்னொரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பேன், அவனை கூட்டி வந்து மறுபடியும் இன்னொரு வழக்கை சேர்க்கிறது. இப்படியே போட்டு விட்டு கடைசியில் வந்து நான் மேலே குண்டாசு போடுறதுக்கு இது பண்ணிடுறது. அப்போ ஒரு இளைஞனை நீங்களே தவறான பாதைக்கு, அதிகாரம் இருக்கு என்பதற்காண்டி எளியவன்ட்டு அந்த அதிகாரத்தை காட்ட முடியாது. இதே அரசியல்வாதிகள்கிட்ட காட்ட முடியுமா? அரசியல்வாதி கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறாங்க, அவங்கள உங்களால் கேட்க முடியுமா? முடியாது. அப்போ ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து நடக்காமல் இருக்கணும். அதனால் இந்த வழக்கு தொடர்ந்து போராட்டம் நடக்கிறா. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது சில விஷயம் பேச முடியாது. நாளைக்கு என்ன நிகழ்வு அப்படின்றத நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து பதிவு செய்கிறேன். அதனால் வந்து இந்த அம்மா வந்து பணியிடம் மாற்றம் செஞ்சுருக்காங்களாம், அதான் ஆயுதப்படையில் போட்டிருக்காங்களாம். ஏன்னா அங்கே போய் யாரை வந்து என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியல. சரியா? ஏன்னா இவங்களுக்கு மட்டும் அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த ஒரு விசாரணைன்ற பேரில் அழைச்சிட்டு போகும்போது ஏதாவது அந்த விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிற இளைஞர் இறந்துட்டால் இந்த வழக்குத்தன்மை, வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வழக்காடி இந்த கொண்ட தீர்ப்பு வர்ற வரைக்கும் அது எந்த காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பணியிட நீக்கம் வந்து செய்யணும். இடைக்காலங்களில் பணியிட நீக்கம் செய்யணும். இந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க நிரபராதின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்து இவங்களை வந்து வழக்கு இது அந்த காவல்துறை பணியில் மறுபடியும் சேர்க்கணும். நீங்கள் உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே போய் இந்த அம்மா வேற யாரையும் கொல்ல மாட்டாதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? இந்த மாதிரி எத்தனையோ லாக்கெட் வந்து பார்த்துருக்குறோம், சமரசம் பேசக்கூடிய விஷயங்களை பார்த்துருக்கோம். ஸோ இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றதை கேட்டுக்கிட்டு இந்த வழக்கை சரியான முறையில் வழக்கறிஞர்கள் கையாடணுன்றதை கேட்டுக்கிட்டு.